கரூர் மாவட்டத்தில் TC நற்பணி மன்றம் மற்றும் மாரியம்மன் எஜுகேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் அருமை அண்ணன் TC Madan அவர்களே, செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாரியம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் TC நற்பணி மன்றத்தினுடைய நிறுவனர் மற்றும் அந்த கொடையாளர்கள் நிர்வாகிகளுக்கு வந்து நம்ம கொடையாளர் அப்படிங்கிறதுக்காக இப்ப நம்ம இது வந்து இந்த டைமுக்கு வச்சிருக்கிறோம். இருந்தாலும் அவர் உடல்நிலையும்.
டிசம்பர் 3 உலக மாற்றுத்திறனாளி தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மழையின் காரணமாக இன்று ஒரு வாரம் தள்ளி கொண்டாடுறோம். ஆனால் கொண்டாடுவதிலே எந்தவித தொய்வும் கிடையாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே மாற்றுத்திறனாளி அன்பு உறவுகளே, இந்த விழாவிற்கு கொடையாளர்களாகவும் சிறப்பு பேச்சாளராகவும் விழா சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற திருக்குறள் பேரவையினுடைய செயலாளர் தமிழ் ஆர்வலர் ஐயா மேலை பழனியப்பன் அவர்களையும், கொடையாளர் திரு ஸ்ரீகாந்த் பரமேஸ்வரன் அவர்கள் தானும் இந்த நிலைமையில் இருந்தாலும் தானும் இதற்காக உதவ வேண்டும் என்று அவர் பல்வேறு வகையிலே உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். எல்லாமே எல்லோரிடமும் வாங்க வேண்டும் என்று நினைப்பதை விட நாமும் சிலருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர் ஸ்ரீகாந்த் பரமேஸ்வரன் அவர்கள், மேலை பழனியப்பன் அவர்கள். அதை போல என்னோடு இந்த விழாவிற்கு பெரிதும் ஒத்துழைத்த இரண்டு சங்கங்களை அழைத்திருக்கிறோம். ஒன்று ஆனந்த மாற்றுத்திறனாளி, இரண்டாவது திரு கந்தசாமி தலைமையில நடக்கக்கூடிய மகாகவி மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ரோட்ல போறவங்களெல்லாம் கூப்பிட்டு கொடுக்கல.
அந்த சங்கத்துல கூப்பிட்டு கொடுக்குறோம். அப்ப இந்த பேப்பர் கொடுங்க, அவர் அந்த பதிவு வச்சிருக்காரு, உங்க டீட்டெயில் வச்சிருக்காரு, உங்களுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய அளவில். அப்ப நம்ம முறையாக தான் செஞ்சுக்கிட்டு வர்றோம். எல்லாருடைய பெயர் பட்டியலும் இதுல கொடுத்துட்றாரு. 50 பேர், 50, 100 பேர், இன்னும் 5 10 சேர்த்து வரும். அது நாங்கள் இங்கே கொடுக்க வேண்டியதை கொடுத்துருவோம். இங்கே சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் தரணும், அதை கொடுத்துருவோம். அந்த வகையிலே தொடர்ந்து இந்த விழாவில் என்னோடு ஒத்துழைப்பு தந்த எங்கள் நிர்வாகிகள் எல்லாருமே, அது எங்கள் குடும்பம், லேடிஸ் எல்லாம் ஃபுல் ஒர்க்கு, நைட் ஃபுல்லாக பேக்கிங்கு, 110 பை போடணும், எல்லாம் பிரித்து அளந்து கொட்டணும், பிஸ்கட் போடணும், இப்படி எல்லாமே போட்டு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வர்றோம். அந்த வகையிலே இந்த விழாவினுடைய முக்கியத்துவம், நல்ல தமிழ், நல்ல உரை, கருத்துரை கேட்க காத்திருக்கிறோம்.
பெருந்துணை புரிகிற அருமை புரவலர் ஸ்ரீகாந்த் அவர்களே, இந்த இனிய நிகழ்விற்கு தலைமையேற்று உங்களிடையே தலைமையுரையாற்றி அமைந்திருக்கிற அருமை சகோதரர் TC Madan. மாற்றுத்திறனாளிகள் என்ற ஒரு மகத்தான சொல்லை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இவர்களிடையே ஏராளமான திறமைகள் இருக்கிறது. இவர்கள் அங்கத்தில் ஏதாவது ஓரிரு குறைபாடு இருந்தாலும் கூட இவர்கள் செயல்பாட்டு சிறப்பு மிக்கவர்கள் என்கிற ஒரு ஆழ்ந்த பொருளோடுதான் இந்த மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்கப்பட்டீர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தினத்தை கொண்டாடுவதைப் போல மாற்றுத்திறனாளிகள் நாளையும் நாம் கொண்டாட வேண்டும் என்கிற வகையிலேதான் டிசம்பர் 3ஆம் தேதி உங்களுடைய நாளாக இந்த நாள் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர் TC Madan அவர்கள் அவருடைய சகோதரர் துவங்கி ஏராளமான அறப்பணிகளை எந்த சூழ்நிலையிலும் செய்ய வேண்டும் என்பதிலே உறுதியான எண்ணம் கொண்டவர். இப்படி இயற்கை இடர்பாடு காலங்களிலும் தன்னுடைய உதவிக்கரத்தை நீட்டி வருகிற TC நற்பணி மன்றம் மாற்றுத்திறனாளிகள் நாளிலும் அவர்களில் ஒரு 100 பேருக்கு ஏதாவது நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று துவக்கப்பட்டதுதான் இந்த திட்டம். ஆனால் ஏதோ ஒரு முறை செய்தோம் விட்டுவிடுவோம் என்று அவர் எதையும் விட்டுவிடுவதில்லை, தொடர்ந்து செய்கிறார்.